ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். யாருக்கெல்லாம் இன்றைக்கு பிறந்த நாளோ, யாருக்கெல்லாம் இன்றைக்கு திருமண நாளோ அவர்களையும் வாழ்த்துவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளுடைய சாயப்பாடு பிள்ளைங்க நிறைய ஸ்லோகங்கள் சொல்றாங்க. சாயி காயத்ரி சொல்றாங்க, சாயி பவானி சொல்றாங்க, சாயினுடைய மந்திரங்கள் அநேக மந்திரங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. சாய் பவானி என்னப்பா அப்படின்னு கேட்டாரு ஒரு பக்தர். இதை சொன்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா, என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கும், என்ன வேண்டுமோ அது கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். சாய் பவானி இப்ப படிக்கலாமா? ஓம் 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 ஜெய ஈஸ்வர் ஜெய சாயி தயாளா, நீயே ஜெகத்தின் பாதுகாப்பாளர். தத்த திகம்பர பிரபு அவதாரம் இவ்வுலகமே உந்தன் கைவசம். பிரம்மாச்சுத சங்கர அவதாரம் சரணடைந்தேன், பிரணாதாரம் சரணடைந்தேன். தரிசனம் தாரீர் ஓ என் பிரபுவே போதும், இந்த பிறவி பிணியுமே போதும் போதுமே. வேப்ப மரத்தடியில் தோன்றினாய், கிழிந்த கப்னியே பொன்னாடையாய் கொண்டாய். பிக்ஷையை தோளின் அணிகலனாய் பக்தி ரூபத்தில் பக்தி ரூபத்தில் வலம் வந்தாய். பக்தியாய் நாங்கள் பணிந்தோம். கலியுகத்தில் நீ அவதரித்தாய், ஏழை எளியோரை உய்வித்தாய் உய்வித்தாய். ஷீரடியில் வாசம் செய்தாய், ஜனங்களில் ஜனங்களின் மனதை கொள்ளை கொண்டாய் கொள்ளை கொண்டாய். குழலூதும் கண்ணனும் நீயே ஆனாய், வில்லேந்திய ராமனும் நீயே நீயே ஆனாய்.
தயை நிரம்பியதே உந்தன் விழிகள், தயை நிரம்பியதே உந்தன் விழிகள், அமுது சொரிந்ததே உந்தன் மொழிகள், உந்தன் மொழிகள். புண்ணியத்தலமானதே துவாரகமாயி, அங்கு வசித்தாயே எங்கள் சாயி, எங்கள் சாயி. பாபாவின் தூனி அங்கு எரியும், நம் பாபங்கள் அங்கு அதில் தூசு தூசாகும் தூசாகும். வழி தவறிய அடியேன் பெருமூடன் நீயே எம்மை வழி நடத்தும் ஆசான் ஆசான் ஆசான். பல்லாயிரம் பக்தர் உன்னை பணிந்தனரே கருணாமூர்த்தி, என்னையும் நீ மறவாதே மறவாதே மறவாதே. மூலே Shastri என்ற அந்தண சுவாமி உன்னில் கண்டார் குரு கோலப்ப சுவாமி, கோலப்ப சுவாமி.
H D F C bank Smart व्यापार कर एक सौ
விஷப்பாம்பு ஷாமாவை தீண்டியுமே விஷம் இறக்கி அருளினாய், ஜீவனை அருளினாய் அருளினாய் அருளினாய். பிரளய மழையை சொல்லால் தடுத்தாய், பிரளய மழையை சொல்லால் தடுத்தாய், பக்தர்களை முக்தர்களாய் மாற்றினாய், முக்தர்களாய் மாற்றினாய். கோதுமையை அரைத்தாய் அரவையிலே, அரவையில் காலராவும் அரைந்ததே, அந்த அரவையில் காலராவும் அரைந்தே போனதே. உன் திருவடியில் வைத்தேன் என் சிரம், உன் திருவடியில் வைத்தேன் என் சிரம், மனமிறங்கி அருளுவாய் எனக்கு வரம், மனம் இறங்கி அருளுவாய் எனக்கு வரம். மனதின் விருப்பம் நிறைவேற்றுவாய், மனதின் விருப்பம் நிறைவேற்றுவாய், பிறவிக் கடலின் துன்பம் நீக்குவாய், துன்பம் நீக்குவாய். பக்த பீமாஜியும் நோயால் தவித்தாள், பலவிதமாய் சிகிச்சையை எடுத்தாள் எடுத்தாள். உந்தன் பவித்ரா உதி உண்டாள், க்ஷயரோகம் போய் சுகமாயானாள், சுகமாய் மாறினாள். காகாஜி கண்டார் உன் திவ்ய சுரூபத்தை, அவருக்கு அளித்தாய் நீ விட்டல் ரூபத்தை, தாமுவிற்கு அளித்தாய் சந்தானம், அவர் மனம் பெற்றதே சந்தோஷம் சந்தோஷம். இன்று வண்டலூர் வழித்துணை பாபாவாய் சந்தான வரத்தை வரலட்சுமி சாயகரத்தால் கொடுக்கின்றாய் கொடுக்கின்றாய் கொடுக்கின்றாய். கிருபாநிதி எனக்கு கிருபை செய் தீனதயாளா தீனதயாளா என் மேல் தயை வை தயையை வை. உடல் பொருள் மனம் யாவும் உனக்கே அர்ப்பணித்தேன், நீ அளித்திடுவாய் நற்கதி எமக்கே. மேகாவும் உன்னை அறியாமலே முஸ்லிம் பேதம் கொண்டானே, உன்னில் உன்னில் நீ காட்டினாய் சிவனையே காட்டினாய். மேகாவும் அடைந்தான் பரமபதமே அடைந்தான். எண்ணெய்க்கு பதிலாய் தண்ணீரை ஊற்றி ஒளி கொடுத்தாய். நீயே ஜோதி நீயே ஜோதி நீயே ஜோதி. அதனை கண்டவர் மெய் மறந்தனரே, கேட்டவர் வியப்பு இன்றும் மாளவில்லையே, எமக்கும் வியப்பு மாளவில்லையே. சாந்துபட்டில் ஆழ்ந்தார் கவலையிலே, குதிரையை இருமாதம் காணவில்லையே. சாயி சாயி நீ அவருக்கு இறங்கினாய், தொலைந்த குதிரையை மீட்டு தந்தாய். நம்பிக்கை பொறுமை மனதில் வையென்றாய். சாயி சாயி என்றே தினமும் ஜபம் செய்கின்றோம். ஒன்பது வியாழன் விரதம் செய்யச் சொன்னாய், வெற்றி நிச்சயம் உமக்கே என்றாய். அதே மாதிரி ஒன்பது வாரம் விரதம் இருக்கின்றோம். உலகம் இருக்கின்ற வரை இருப்போம். உலகத்தில் உள்ள பக்தர்கள் எல்லோரும் இருப்போம் இருப்போம் இருப்போம். ஒன்பது வாரம் தவம் இருப்போம். தாத்யாவின் உயிர் ஊசலாடியதும் தந்தாயே நீ உன் ஆயுளையும், தந்தாயே உன் ஆயுளையும். தாய் என் தாய் பாயாஜி அன்பாய் தந்த ரொட்டி தாத்யா உயிரை காத்ததே சாயி சாயி சாயி. பசு பட்சிகளிடம் இரக்கம் கொண்டாய், அன்பாலே எமக்கு அரசனானாய். உன்னை உன்னை பின்பற்றி நாங்களும் பசுவிற்கும் நாய்களுக்கும் பறவைகளுக்கும் இடுகின்றோம் அன்னம் அன்னதானம். இன்று.
எல்லோர் வாலும் எல்லோர் வாலிலும் உன்னருள் நோக்கு பக்தனுக்கு அளித்தாய் அமுதவாக்கு. பதினோரு அமுதவாக்கு திருவடி பணிந்த பக்தருக்கே நீயே தந்தாய் அடைக்கலம் அடைக்கலம் அடைக்கலமே. அமுதினும் இனிய உன் வசனங்கள் போக்கும் பக்தனின் மன விசனங்கள் விசனங்கள் விசனங்கள். தூணில் துரும்பில் இருக்கின்றாய் உன் லீலைகள் அற்புத பாடங்களே எமக்கு. உன்னை பாட சொற்களை தேடுகின்றேன், என்னால் முடிந்தவரை பாடுகின்றேன். பாடுகின்ற வரத்தை எனக்குத்தா, நல்ல சொற்களை எனக்குத்தா, நல்ல ஆயுளை உனக் எனக்குத்தா. உன்னை பற்றி நான் பாட எனக்கு வரம் தா, நல்ல குரல் தா, நல்ல குரல் வளம் தா, நல்ல குரல் வளம் தா. அறிவிலி நான் மடமாய்கையிலே மடமாய்கையிலே அலைகின்றேன் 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 தவிக்கின்றேன். தீனதயாளா நீ கர்ணனிலும் வள்ளல், கர்ணனை விட வள்ளல். உன்னை துதித்தால் தொலையும் இன்னல், உன்னை தொலை உன்னை துதித்தால் தொலையும் இன்னல். ஓ சாயி என்மேல் தயை கொள்வாய், பெருவடிகளிலே எம்மை ஏற்றுக்கொள்வாய். காலை மாலை எல்லா வேளையும் நித்தமும் சாயி நாமம் பாட வேண்டும் பாட வேண்டும், உன்னை நான் நாட வேண்டும். திடபக்தியுடன் பாடும் பக்தனுமே பரமபதம் நிச்சயம் அடைவானே, நானும் அடைவேனே. தினமும் காலை மாலை இருவேளையும் சாயி புகழ் பாடும் இப்பாடல் வரிகளை கேட்க கேட்க அனைவருக்கும் இனிமை கூடும், இல்லறம் சுகமாகும். இந்த இந்த நல்லறம் அல் எல்லோருக்கும் கிடைக்கும். பக்தியுடன் பாடுபவன் பக்தியுடன் கேட்பவன் துணை சாயி. அவரே நம்மை பெற்ற தாயி, அவரே நம்மை பெற்ற தாயி. சாயி லீலை உரைக்கும் இப்பதிகங்கள் செப்பிய அனைத்தும் மந்திரங்கள் ரத்தினங்கள் ரத்தினங்கள் ரத்தினங்கள். நம்பிக்கை பொறுமையுடன் சாயியை துதிப்போம், தடைகள் நீங்கி வெற்றி அடைவோம் வெற்றி அடைவோம். சாயியே அகண்ட சக்தி சொரூபம், மனதை வசீகரிக்கும் அழகு ரூபம். தூய மனதுடன் ஸ்மரணை செய் என் மனமே என் மனமே, தினம் ஜெபி சத்குரு சாயி நாமமே. அனந்த கோடி அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதி ராஜ யோகி ராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாயி சச்சிதானந்த சத்குரு சாயி மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாயி மகராஜ் கி ஜெய். வழித்துணை பாபாவிற்கு ஜெய். பார்த்து கொண்டிருந்த கேட்டுக்கொண்டிருந்த சாயி பக்தர்களுக்கு ஜெய். சாயி சாயி என்று சொல்லுவோம், சாயிக்கு நாம் சேவை செய்வோம், சாயி பக்தர்களுக்கு சேவை செய்வோம், சேவை செய்வோம், தேவை அனைத்தும் பெறுவோம், இம்மையும் மறுமையும் நமக்கு நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஜெய் சாய்நாத சத்குரு மகாராஜ் கே ஜெய்.